கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் இந்த காணொளி மூலமாக ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 7வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நன்றாக கவனியுங்கள் அன்புக்குரியவர்களே. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்துமாவானான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு உலகத்தில் ஒரு பல லட்ச கணக்கான மனிதர்கள் கேட்கிற கேள்வி என்னவென்றால், மனிதன் எப்படி உருவாக்கப்பட்டான், எதற்காக உருவாக்கப்பட்டான்? இந்த கேள்வி லட்சோப லட்ச மக்களின் இருதயங்களிலே இன்றைக்கும் எழும்பிக் கொண்டுதான் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, வேதம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, மனுஷனை கர்த்தர் மண்ணினாலே உருவாக்கினார் என்று. அன்புக்குரியவர்களே, இதற்கு 100க்கு 100% ஆதாரம் வெளியிடப்படும், சொல்ல முடியும். அன்புக்குரியவர்களே, ஒன்றில் நீங்க சயின்ஸையே எடுத்துங்களேன். அதாவது இந்த மண்ணில் இருக்கிற 16 வகையான கனிம பொருட்கள் மனித உடல்ல இருக்குதான் சயின்ஸ் சொல்லுதுங்க. ஐயா, அது என்னென்னு தெரியுமா உங்களுக்கு? அன்புக்குரியவர்களே, நன்றாக கவனியுங்கள். அதாவது calcium, carbon, chlorine, fluorine, hydrogen, iodine, இரும்பு, magnesium, magnesium, nitrogen, oxygen, phosphorus, potassium, silicon, sodium, கந்தகம், இப்படி அநேக பொருள்கள் மண்ணுல இருக்கிற பொருள்கள் மனித உடல்ல இருக்குதுங்க. இத்தனை பொருட்கள் மூலமாகத்தான் மனிதன் இயங்கிக் கொண்டிருக்கிறான். அப்போ மண்ணிலிருந்து ஆண்டவர் மனிதனை உண்டாக்கினார் அப்படின்றது 100க்கு 100% உண்மை அல்லவா அன்புக்குரியவர்களே? இரண்டாவதாக, மனிதன் எதற்காக உருவாக்கப்பட்டான்? இதுவும் ஒரு பெரிய கேள்வி. உலகத்துல வந்து வாழ்ந்து படிச்சு பணக்காரனாய் பணம் சம்பாதிச்சு ஜாலியா வாழ்ந்துட்டு போயிடுறதுக்கா? அன்புக்குரியவர்களே, நான் ஒரு வசனத்தை வாசித்து காட்டுகிறேன். 43ஆம் அதிகாரம் அதனுடைய 7வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள் அன்புக்குரியவர்களே. அங்கே ஆண்டவர் சொல்றாரு, நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து என் நாமம் தரிக்கப்பட்ட யாவரையும் கொண்டு வா என்பேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, பாருங்க, நாம எதற்காக படைக்கப்பட்டோம் என்பதின் நோக்கம் மிக தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது அன்புக்குரியவர்களே. ஐயா, நாமெல்லாம் தேவனை மகிமைப்படுத்தி வாழும்படியாக படைக்கப்பட்டிருக்கிறோமா? ஆனால் இன்றைக்கு உலகத்துல பாருங்க, மனிதர்கள் தங்களையே தாங்களே மகிமைப்படுத்திக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என் பேர் என்ன, புகழ் என்ன, என் பணம் என்ன, என் அந்தஸ்து என்ன, என் அதிகாரம் என்ன, இதை தான் காட்ட வேண்டும் என்று மனிதன் முற்படுகிறான். தன்னை ஒரு பெரிய ஆளாக காட்ட வேண்டும் என்று மனிதன் முற்படுகிறான். அதனால அந்த தெய்வத்தை மகிமைப்படுத்துகிற காரியத்தை மறந்து விடுகிறான் அன்புக்குரியவர்களே. ஐயா, மனிதன் படைக்கப்பட்டதின் ஒரே நோக்கம் வாழ்கிற காலமெல்லாம் அந்த தேவனை மகிமைப்படுத்தி வாழணுங்க. அதுதாங்க மனுஷனுடைய நோக்கம், படைக்கப்பட்டதின் நோக்கம் அதுதான் அன்புக்குரியவர்களே. நீங்கள் யோவான் 17ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக அங்கே சொல்றார்கள். அதையும் நான் வாசித்து காட்டுகிறேன், கவனியுங்கள் அன்புக்குரியவர்களே. அங்கே இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன். இருதயத்துல பதிச்சு வச்சுக்கணுங்க. இயேசு சொல்றார், பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன். அது மாத்திரம் அல்ல, நான் செய்யும்படி நீர், அதாவது தேவன், நீர் எனக்கு நியமித்த கிரியை செய்து முடித்தேன் என்று சொல்றாருங்க. அன்புக்குரியவர்களே, நன்றாக கவனியுங்கள். நாம் எல்லாரும் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டதற்கு ஒரே ஒரு நோக்கங்க, அந்த தேவனுடைய கிரியையை செய்து முடிப்பதுதான். ஆம், என்ன அந்த கிரியை? அந்த தேவனை மகிமைப்படுத்தி வாழணுங்க. அப்பா, அந்த தேவனை மகிமைப்படுத்தி வாழணுன்றது சாதாரணமான காரியம் அல்ல. ஒருத்தன் தேவனை மகிமைப்படுத்தி வாழ வேண்டும் என்று சொன்னால் முதல்ல அவன் தன்னைத்தான் தாழ்த்த வேண்டுங்க. எவன் ஒருவன் தன்னை தாழ்த்துகிறானோ அவன்தான் தேவனை மகிமைப்படுத்த முடியும். எவன் சக மனிதனை உண்மையாய் நேசிக்கிறானோ, உண்மையாய் அன்பு செலுத்துகிறானோ அவன்தான் தேவனை மகிமைப்படுத்த முடியும். எவன் ஏழைக்கு இரங்குகிறானோ அவன்தான் தேவனை மகிமைப்படுத்த முடியும். எவன் மற்றவருடைய கஷ்டங்களிலே துக்கங்களிலே பங்கு கொள்ளுகிறானோ அவன்தான் தேவனை மகிமைப்படுத்த முடியும். எவன் தன்னை விட மற்றவன் உயர்ந்தவன் என்று நினைக்கிறானோ அவன்தான் தேவனை மகிமைப்படுத்த முடியும். தன்னைத்தானே உயர்த்தி கொள்ளுகிற யார், தன் பணத்தை பெருமையாய் நினைத்துக் கொள்ளுகிற, தன்னுடைய அழகை மிக பெருமையாக நினைத்துக் கொள்ளுகிற, தன்னுடைய படிப்பை மேன்மையாக நினைத்துக் கொள்ளுகிற, தன்னுடைய அதிகாரத்தை மிக முன்னிறுத்தி காட்டுகிற யாரும் தேவனை மகிமைப்படுத்த முடியாதுங்க.
ஐயா, நீங்களும் நானும் இதே ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவ சாயலாய் உருவாக்கப்பட்டிருக்கிறோம் என்று. இதையும் அநேகர் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். தேவ சாயல் என்பது ஏதோ அப்ப கடவுள் வந்து மனுஷன மாதிரியே இருப்பார் போலுக்குது, இல்ல கடவுள் மாதிரி தான் மனுஷன் இருக்கிறான் போலுக்குது நினைச்சிட்டு இருக்கிறாங்க. தேவ சாயல் என்பது அது இல்லைங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு நித்திய வாழ்வு உண்டு என்பதை வெளிப்படுத்துவதுதான் தேவ சாயல். தேவன் என்பவர் நித்திய நித்தியமானவர். அவர் கால காலங்களை கடந்து வாழ்கிறவர். அதுபோலதான் மனிதனுக்கு இந்த பூமிக்குரிய வாழ்க்கை முடிந்த பிறகு ஒரு நித்திய வாழ்க்கை உண்டு என்பது மனிதனுக்கு இருக்கிறது. அதுதான் தேவ சாயல் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவ சாயல் தரித்தவர்களாய், நித்திய வாழ்வுக்கு ஆயத்தம் உள்ளவர்களாய் இந்த உலகத்துல அந்த தேவனை மகிமைப்படுத்தி வாழணுங்க. அவருடைய கிரியை செய்து முடிக்கணும். அதுதான் உங்களையும் என்னையும் தேவன் படைத்ததுக்கான நோக்கம். அப்படிப்பட்ட நல்வாழ்க்கை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் தருவாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். ஸ்தோத்திர ஆண்டவரே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்தவரே, உம்மை மகிமைப்படுத்தி வாழ கிருபை தாங்கப்பா. உம்முடைய கிரியை செய்து முடிக்கிற வல்லமையை தாங்கப்பா. அதற்காக இந்த வேதத்துல என்னென்ன காரியங்கள் ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்தும்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த காரியங்களை படித்து அதை கேட்டு அதன்படி வாழ கிருபை தாங்கப்பா. உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord.